நம்ம இலக்கியா சீரியல்ல வரப்போற எபிசோட்ல நம்ம கார்த்திகை காப்பாத்துறதுக்காக நம்ம கௌதம் சார் பையனுக்கு ரொம்ப வேகமா வந்து போயிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம கௌதம் சார் நம்ம கார்த்திகை காப்பாத்துறது மட்டும் இல்லாம நம்ம கார்த்திகை கடத்தி வச்சது இந்த அஞ்சலியும் அந்த எஸ்எஸ்கேவும் தான் அப்படின்னு நம்ம கார்த்திக்கு தெரிய வைக்கணும், புரிய வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம கார்த்திக்கு இந்த அஞ்சலியோடைய மோசமான கேரக்டர் வந்து தெரிய வரும். எப்படியாச்சும் நம்ம கார்த்திக்கு உண்மை தெரிய வந்தா ரொம்பவே நல்லா இருக்கும். சரி, இப்போ வரப்போற எபிசோட்ல பல சுவாரஸ்யங்கள் காத்திருக்கு. அதை பார்த்து தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சி நான் மட்டும் லைக் பண்ணி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்திருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் ஐக்கானும் தட்டி ஆல்ல போட்டுக்கோங்க. அப்பதான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வரப்போற எபிசோடு எப்படி தொடர போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம இலக்கியாவுக்கு நம்ம ஜானகியம்மா கால் பண்ண உடனே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஜானகியம்மா ஏசிபி மகேஷ் சாருக்கு வந்து கால் பண்ணி சொல்றாங்க, இப்படிதான் சார் என்னுடைய அத்தை வந்து கால் பண்ணியிருந்தாங்க, இந்த கார்த்திக்குடைய ஃபோன்லேருந்து ஃபோன் வந்துச்சு அப்படின்னு அந்த அஞ்சலி வந்து சொன்னாலாம். அந்த கார்த்திக்குடைய ஃபோன் வந்து ஆன் ஆயிருக்கு அப்படின்னு செக் பண்ணி சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்லும்போது ஏசிபி மகேஷ் சார் வந்து சொல்லிடுறாங்க, ஆமா இப்பதான் கார்த்திக்குடைய ஃபோனுடைய லொக்கேஷன் வந்து கிடைச்சிருக்கு, நாங்களும் வந்து அங்கதான் போயிட்டு இருக்கோம் அப்படின்னு மாதிரி நம்ம ஏசிபி மகேஷ் சார் சொல்றது மட்டும் இல்லாமல் அந்த கார்த்திக் பையனுக்கு ஹைதராபாத்லேயே வந்து கிடையாது, கார்த்திக் வந்து இங்கே தான் சென்னையில் சேப்பாக்கத்தில் தான் வந்து இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஏசிபி சார் சொன்ன உடனே நம்ம இலக்கியாவுக்கு பயங்கரமான கோவம், பயங்கரமான ஆத்திரம் வந்துடுது. அப்படின்னா இந்த அஞ்சலி சொன்னது பொய் அப்படின்னு நம்ம இலக்கிய பையனுக்கு இப்போ கன்ஃபார்மே வந்து பண்ணிடுறாங்க. நம்ம இலக்கியா ஃபர்ஸ்ட் ஆரம்பத்துலேருந்தே அப்படிதான் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. கண்டிப்பா இந்த எஸ்எஸ்கேவும் இந்த அஞ்சலியும் சேர்ந்து தான் நம்ம கார்த்திகை வந்து கடத்தி வச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி நம்ம இலக்கியாவும் நம்ம கௌதம் சாரும் எவ்வளவோ வந்து சொல்லி பார்த்தாங்க, என்னென்னவோ வந்து முயற்சி கூட பண்ணி பார்த்தாங்க நம்ம கார்த்திகை காப்பாத்துறதுக்கு. ஆனா முடியல. இப்போ நம்ம கார்த்திக் இருக்கிற லொகேஷன் வந்து தெரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம கார்த்திக் இது ஹைதராபாத்துக்கு போகலாம் அப்படின்னு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அதனால நம்ம இலக்கிய பையனுக்கு நேரா அந்த அஞ்சலியை போட்டு அடி வெளுத்து வாங்குறதுக்காக நேரா பையனுக்கு பைரவியோடைய வீட்டுக்கு, அதாவது மறுபடியும் நம்ம கௌதம் சாருடைய வீட்டுக்கே நம்ம இலக்கிய பையனுக்கு நம்ம கௌதம் சார் கிட்ட கூட சொல்லாம வரப்போற எபிசோட்ல பயங்கரமான கோவத்துல வீட்டுக்கு வந்து போறாங்க. நம்ம இலக்கியாவை வந்து உள்ள போகும்போதே பையனுக்கு ஏ அஞ்சலி வாடி வெளியே அப்படின்னு மாதிரி சொல்லி பயங்கரமா கத்திக்கிட்டே பையனுக்கு ஆக்ரோஷமா வந்து போறாங்க. அந்த இடத்துல நம்ம இலக்கியாவுடைய கோவத்தை பார்த்தோன்னே இந்த பைரவிக்கே பையனுக்கு அள்ளு விட்டு போகுது அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இந்த பைரவி பையனுக்கு வெளியே வந்ததும், ஏய் நில்றி அங்கே, நீ எதுக்கு இந்த வீட்டுக்குள்ள வர, உனக்கு வர்றதுக்கு இந்த வீட்டுக்குள்ள யார் உரிமை கொடுத்தது அப்படி இப்படின்னு பையனுக்கு இந்த பைரவி ஒரு பக்கம் பிரச்சனை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம ஜானகியம்மா, இலக்கியா என்னாச்சு, நீ எதுக்காக வந்திருக்க, என்னாச்சு, எதுக்காக இப்படி கோவமா வந்திருக்க அப்படி இப்படின்னு நம்ம ஜானகி அம்மாவுக்கு ஒரு பக்கம் பதட்டமா இருக்கு. அப்பதான் நம்ம இலக்கிய பையனுக்கு அந்த அஞ்சலி எங்க இருக்கா, ஃபர்ஸ்ட் அவளை வர சொல்லு அப்படின்னு மாதிரி நம்ம இலக்கியா வர சொல்ற வைக்கிறது மட்டும் இல்லாம கார்த்திகை எங்கடி கடத்தி வச்சிருக்க அப்படின்னு இந்த அஞ்சலியை பார்த்தோன்னே பையனுக்கு நம்ம இலக்கியா நாக்கப்படுங்கிற மாதிரி வந்து கேட்கிறாங்க. உடனே இந்த அஞ்சலி அவளுடைய நாடகத்தை பையனுக்கு வரப்போற எபிசோட் ஆரம்பிக்கிறாங்கன்னா, அது நான் கடத்தி வச்சிருக்கேன், நான் எதுக்கு கடத்த போறேன் என் புருஷன் அப்படின்னு மாதிரி சொல்லி அந்த அஞ்சலி பையனுக்கு சொல்ல போறாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம இலக்கிய பையனுக்கு தெள்ளந்தெளிவா சொல்ல போறாங்க. இப்பதான் ஏசிபி மகேஷ் சார் வந்து சொன்னாங்க, ஒன்று கார்த்திகோடைய ஃபோனுடைய லொகேஷன் வந்து சென்னையில் தான் வந்து காட்டுதான். கார்த்திக் வந்து ஹைதராபாத் போகவே கிடையாது. இவங்க எங்க சொத்தை வந்து கௌதம் கொடுத்துருவாங்களோ அப்படின்றதுக்காக இந்த எஸ்எஸ்கேவும் நம்ம அஞ்சலியும் சேர்ந்து கடத்தி வச்சிருக்காங்க அப்படின்னு நம்ம ஜானகி அம்மா முன்னாடி உண்மையை வர வைக்க போறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thanks for வாட்சிங் கைஸ்.